எங்க கேள்விகளுக்கு நான் சொல்றேன் அவர் அண்ணன் ஆரு நாங்க தம்பி இருந்திருக்கோம் அவரோட மாநாடு எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருந்து அதோட தார் தேர்தல அவர் எடுக்க மாட்டாங்க நாங்க இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மாநாடுகளை நடத்தியது தேமுதிக இந்த இந்த சரிங்களா அதனால நீங்க கேட்டிங்கன்னா சேமுதிகாவின் மாநாடுக்கு நிகர் சேமுத்திகா தான் கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான் அதனால நான் என்ன சொல்றேன் மற்றவர்களுடைய மாநாடை நாம வந்து குறை சொல்ல கூடாது அவங்க முயற்சி இருக்காங்க அதுல போராடி இருக்காங்க அதுல அவங்க ஓரளவு சக்சஸ் ஆயிருக்காங்க அது இல்லைன்னு சொல்ல முடியாது அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடுனா தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக

அதனால இதெல்லாம் பார்த்து வந்தவங்க தான் எந்த சவால்களையும் எதிர்கொள்ளவும் தைரியம் தேமுதிக